நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம், நம்மளுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நம்ம மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி. ஆனா அது அப்படி இல்லைங்க. நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குது, நடக்குது அப்படின்னா நம்மளை தவிர்த்து வேற ஒருத்தவங்க யாராச்சும் காரணமா இருப்பாங்க. அது நமக்கு தெரிய வராதுங்க. அந்த விஷயம் நல்லதா இருந்தாலும் சரி, தீய விஷயமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு ஏத்துக்கிற மனப்பான்மை அப்படின்னு ஒண்ணு வேணுங்க. இப்போ நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2025 வருஷம் முடிஞ்சு 2026 துவங்க போகுதுங்க. இப்போ நம்மளுக்கான இருந்த கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிஞ்சு ஒரு புதிய வாழ்க்கையை வந்துட்டு நம்ம தேடி போகக்கூடிய ஒரு வருஷமா தான் 2026 இருக்குதுங்க. எல்லா வருஷமும் நமக்கு புது வருடம் பிறக்கிறப்போ இந்த போன வருஷம் மாதிரி அடுத்த வருஷம் நமக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். பண கஷ்டமா இருந்தாலும் சரி, மன கஷ்டமா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே நம்ம கஷ்டப்பட்டிருப்போங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த 2025 இதோட போகட்டும், இனி வரக்கூடிய வருஷத்துல எனக்கு நல்லதே நடக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போங்க. கண்டிப்பா அந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு வருஷமா தான் 2026 எல்லாருக்குமே வருங்க. இந்த ஒரு 2026 january 1 புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்களை நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா லட்சுமி தேவியினுடைய கடாட்சம் நம்ம வீட்டில் இருக்குங்க. பணவரவால இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவுமே இந்த வரக்கூடிய 2026 வருஷங்கள்ல நடக்காதுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்குன்னு ஒரு கஷ்டங்கள், இந்த சனி பகவானுடைய தாக்கம், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. அதுக்கும் நம்ம இப்பேற்பட்ட விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா அவங்களுடைய தாக்கமும் நமக்கு குறையுங்க. நம்மள சில பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் பிரச்சனையா தாங்க இருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா வேலையுமே தேடி போய் பார்த்துருப்போம், எதுவுமே நமக்கு பிடிச்ச மாதிரியே இருக்காம மைண்டு ப்ரெஷரோட டென்ஷனோட என்ன பண்றேன்னு தெரியாம வேலையை விட்டு கூட வந்துருவோமா அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் வரைக்கும் இருக்கும். ஏண்டா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையினுடைய கஷ்டம் உச்சக்கட்டம் வரைக்கும் போயிருவோங்க. அந்த 2025ஓட அது எல்லாத்தையும் தள்ளிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை வீட்டில் வாங்கி புத்தாண்டு அன்னைக்கு வைங்க. உங்களுடைய 2026 வருஷம் ரொம்பவே நல்ல வருஷமா அமையுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய பொருள் எல்லாமே லட்சுமி தேவியினுடைய அம்சமா இருக்கக்கூடிய பொருளும் லட்சுமி தேவியினுடைய ரொம்ப பிடிச்ச பொருளும் தாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு பாசிட்டிவ் திங்கிங்கை வந்துட்டு கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு பொருள், வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்கள், அதாவது நேர்மறை எண்ணங்களை எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் வெளியே துரத்தக்கூடிய ஒரு பொருளாக தாங்க நான் சொல்லக்கூடிய பொருள் மூணுமே இருக்கும். நமக்கு நேர்மறை சக்திகள் எல்லாம் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க. வரக்கூடிய 2026 புதிதாக பிறக்கிற january 1 தேதி புத்தாண்டு அன்னைக்கு வீட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை வாங்கி சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியான இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்க வீட்டில் வருஷம் முழுவதுமே செல்வ செழிப்பும் எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழலாம்.
கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கத்தாங்க செய்யும். ஆனா அந்த கஷ்டத்தினுடைய தாக்கம் வந்துட்டு குறையிறதுக்கு இந்த ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யலாம். நம்ம எல்லாருமே கடவுளை நேர்ல பார்த்துருக்க மாட்டோம். ஆனா ஒரு சில விஷயங்களை கடவுளுக்காக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் பார்த்தீங்களா? அப்படிதாங்க இந்த வாஸ்துங்கிறதும் சாஸ்திரங்கிறதும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு மறைவாகத்தான் இருக்கும். ஆனா நம்ம இந்த விஷயங்களை பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு நேர்மறை எண்ணங்கள் கண்டிப்பா கிடைக்குங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு அன்னைக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை பண்ணலாங்க. தானம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு விஷயங்க. 2025 நம்ம என்னதான் பாவம் புண்ணியம் பண்ணியிருந்தாலும் இனி வரக்கூடிய வருஷங்கள்ல அந்த முதல் நாள் அன்னைக்கு நம்ம தானம் பண்ணணும். சாப்பாடா இருந்தாலும் சரி, துணியாக இருந்தாலும் சரி, தானம் செஞ்சோம் அப்படின்னா கோடி புண்ணியம் நமக்கு வந்து சேருங்க. இன்னொன்று சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த 3 பொருட்களை வாங்கி நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா செல்வ செழிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுல முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடியை வாங்கிட்டு வந்து வீட்டில் நம்ம வளர்க்க ஆரம்பிக்கலாங்க. அந்த நாள் நம்மளுக்கு ஒரு இனிமையான நாளாக அமைகிறதுக்கு நம்ம துளசி செடியை வாங்கி முதல் நாள்ல இருந்து நம்ம வளர்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. துளசி செடி மகாலட்சுமியினுடைய அம்சம். அதனால மகாலட்சுமி தேவி வந்துட்டு ரொம்ப குளுமை அடைவாங்க சொல்லி பார்த்தீங்கன்னா, சமையல் அறையில நம்ம பயன்படுத்தக்கூடிய உப்பு, அதாவது கல்லுப்பை நம்ம வந்துட்டு வாங்கிட்டு சமையல் அறையில ஒரு டப்பா நிறைய நிரப்பி வச்சிடணுங்க. அதுவும் நம்ம புத்தாண்டு அன்னைக்கு வாங்கணும் அப்படின்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒண்ணுங்க. மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான பசு மாட்டுப்பால், பாக்கெட் பால் வேணாங்க, பசு மாட்டுப்பால். அப்படி இல்லை அப்படின்னா பசு நெய் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாங்க. முடிஞ்சளவு பூஜை அறையில வச்சு நம்ம சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பயன்படுத்தலாங்க. வீட்டில் அந்த நாள் அன்னைக்கு நம்ம ஊறுகாய் வாங்கிட்டு வர்றது உண்மையாலுமே ரொம்ப ஒரு சிறந்த ஒரு விஷயங்க. அதனால ஊறுகாயும் நம்ம ஒரு டப்பா நிறைய வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பயன்படுத்தலாம். ஊறுகாய் அப்படிங்கிறது ஒரு கடவுள்கள் எல்லாமே குடியிருக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊறுகாயில நிறைய நேர்மறை எண்ணங்கள் வந்துட்டு இருக்குதுங்க. அதனால வீட்டில் ஊறுகாய் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல. போல நான் சொன்ன பொருட்களை எல்லாம் நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சு முறையாக கடவுள் வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா அந்த நாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை உண்மையாலுமே சொல்றாங்க ரொம்ப நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு போகுங்க. இருந்துச்சு அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கோ இல்லைன்னா அம்மன் கோவிலுக்கோ முருகப்பெருமானுடைய முருகன் கோவிலுக்கோ போயிட்டு வாங்குங்க. எல்லாமே நல்லதே துவங்குறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்க எல்லாருக்குமே என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.